ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வியதிபாத யோகம் தர்ப்பணத்துக்குரிய ஒரு விசேஷமான காலம் அது. அது இந்த விஸ்வாசுவ ஆண்டோட சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் ஷண்ணாவதி தர்ப்பண நாள் அப்படின்ட்டு அதை எடுத்துக்கலாம். அப்படி வரக்கூடிய, அதாவது ஒரு தமிழ் ஆண்டோட முதல் ஷண்ணாவதி தர்ப்பண நாள் ஒன்று வருதுன்னா அந்த நாளில் எப் எப்படி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, ஏதேனும் ஒரு ஜீவாலயங்களில் போய் பண்ணலாம் அப்படின்றார். மகான்களுடைய அதிஷ்டானங்கள் இருக்கு இல்லையா, அங்கே ஏதேனும் ஒரு குளங்கள் இருந்ததுன்னா, அங்கே பக்கத்தில் ஒரு நதியோ ஆறோ ஒரு கிணறு இருந்தால் கூட சரி தான், ஜலம் கிடச்சதுன்னா ஓகே தான். அந்த தீர்த்தம் கொண்டு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். அதாவது தமிழாண்டோட முதல் தர்ப்பண நாள். நிறைய பேர் யோசிக்கலாம், அது மாத பிறப்பு தர்ப்பணம் ஒன்று வந்திருக்குமேன்ட்டு. அது மாத பிறப்பு அதுக்குரியது. பட் அந்த மாதத்தில் முதலாக முதலாவதாக வரக்கூடிய ஒரு ஷண்ணாவதி அப்படின்ட்டு ஒரு கணக்கு இது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அது எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு பார்த்துக்குங்க. கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த வியதிபாதத்தோட மகத்துவம் அப்படி எடுத்துட்டிங்கன்னா நிறைய இந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நடத்தி தரக்கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பண காலங்களில் இந்த வியதிபாதமும் ஒன்று. அது ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதில் இந்த கோயில் கோமுகம் அப்படின்ட்டு இருக்கும். கோயில்களில் போனீங்கன்னா அபிஷேகம் பண்ண சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறச்சே வெளியே வரும் அந்த தீர்த்தம், ஒரு வாயில் வழியாக ஒரு வளைஞ்சி இருக்கும் பாருங்களேன், அதான் கோயில் கோமுகம். அந்த வழியாக வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை கொஞ்சமாக பிடிக்கணும், ரொம்ப ஒன்றுலாம் இல்லை அது, ஏன்னா பூமாதேவிக்குரியது அது. கொஞ்சமாக அந்த தீர்த்தத்தை பிடிச்சிண்டு கூட கொஞ்சம் தீர்த்தத்தை மிக்ஸ் பண்ணி தர்ப்பணம் பண்ணுறதுனால பலகாலமாக தடைப்பட்ட காரியங்கள் ஓரளவுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதையும் பார்த்துங்க. ரெண்டாவது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு எடுத்துட்டிங்கன்னா, இந்த வியதிபாத நாளோட அன்னைக்கு கிழமை என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா புதன்கிழமை அனுஷம் திருநக்ஷத்திரம். அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த அனுஷம் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணும் வேலையில், அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவான் விருச்சிக ராசியில் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வியதிபாத யோகம் ஒன்று வந்ததுன்னா, அதாவது இது கொஞ்சம் ரேராக தான் இந்த மாதிரி காம்பினேஷன் வரும், இது அடிக்கடிக்கெலாம் வராது இது. ஏன்னா சந்திர பகவான் நீச்ச ராசியில் சஞ்சாரம் பண்ணும் வேளையில் ஒரு வியதிபாத யோக தர்ப்பண நாள் வரும் காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது வந்து பித்ருக்களுக்கே வந்து விசேஷமான சந்திராமிர்த ஆனந்த நிலையம், ஒரு ஆனந்தமான நிலையை வந்து அவங்க அடையிறாங்களாம் அன்னைக்கு நாம் தர்ப்பணம் பண்ணுறதுனால. அதாவது சந்திர பகவான் நீச்ச வீட்டில் சஞ்சாரம் பண்ணும் வேளையில் வியதிபாத யோகம் வரும் பொழுது தர்ப்பணத்தை வந்து ஸ்ரத்தையாக, அது கூட அந்த தர்ப்பணம் அந்த மாதிரி காலத்தில் எப்படி பண்ணணும்னா நிறைய வெரைட்டியாக வாத்தியார் வந்து சொல்லி வச்சுருக்காரு. நிறைய பிரச்சனைகளும் வெரைட்டியாக இருக்குல்ல நமக்கு, அதனால் அதுக்கான தீர்வுகளும் வெரைட்டியாக இந்த மாதிரி பரிகாரங்களாக சொல்லி வச்சுருக்காரு. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா சூரிய சந்திர தீர்த்தங்கள் எங்கே இருக்கோ அந்த தீர்த்தத்தை கொண்டு இந்த மாதிரி நம்ம வியதிபாத யோகத்தில் வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னுட்டிங்கன்னா பிதர்களுக்கு வந்து அளவற்ற ஆனந்த ஒரு நிலையை வந்து ஆனந்தமாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்களாம். அதுக்கு பேர் சந்திராமிர்த ஆனந்தம் அப்படின்ட்டு கூட சொல்வார் வாத்தியார். ரொம்ப விசேஷம். ஏன்னா பிதர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு தானே இப்படி இதெல்லாம் மனக்கட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்பா அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படி பார்த்தாச்சுன்னா, அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்க, மேலே இருந்து அவங்களுக்கு ஒரு, அவங்க எப்படின்ட்டு சொல்கிறதுன்னா, அவங்க நிறைய அனுகிரகம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எப்படின்னா நிறைய அவங்களுக்கு லட்சக்கணக்கான சந்ததிகள் உண்டு, நம்ம மட்டும் கிடையாது. ஸோ ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சார்ஜிங் ஒன்று வேணும். அது எப்படி ப கிடைக்கும் அவங்களுக்கு பார்த்தாச்சுன்னா, நம்ம இங்கே பண்ணுற இந்த தர்ப்பணம் தான் அவங்களுக்கு சார்ஜிங் கிடைக்கும், பூஸ்டிங் ஆவாங்க. அப்போ முதல்ல அவங்க லட்சக்கணக்கான பேர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு அவங்களோட கடமையாக இருப்பினும், யார் முதல்ல அவங்களுக்கெல்லாம் எள்ளும் தண்ணியும் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம், ஃபஸ்ட்டு அனுகிரகம் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால தான் நம்ம முந்தி முதல்ல தர்ப்பணத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் வாத்தியார் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, நம் வாத்தியார் கொடுக்குறாரு, ஆனால் சாஸ்திரங்களும் இதை தான் சொல்லுது. நிறைய இடத்துல நிறைய ஸ்ரீவித்யா உபாசனை பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ஃபஸ்ட்டு இதுவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பிதிர்காரியம் பண்ணுறச்சே பிதிர்காரியம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த பூஜைக்குள்ளே வாங்க அப்படின்வாங்க. ஏன்னா அது அப்படி பெண்டிங் வச்சுட்டு இதை பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை, முதல்ல பிதர்களை கவனிங்க, அவங்களுக்குரியதை பண்ணுங்க அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வியதிபாதம் ஒரு விஷயமே இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு இந்த மேஷ மாதத்தில். அதை பார்த்துங்கோ. ஃபஸ்ட்டு அதான் விசுவாச ஆண்டோட முதல் மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இன்னொன்று ஒரு விஷயமா இருக்குது, சங்கடஹர சதுர்த்தி மாலையில், அதாவது ஒரு மதிய மேலேயே சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி வந்துடும். இந்த சித்திரை மாதத்தோட முதல் சங்கடஹர சதுர்த்தி. அதோட ரொம்ப விசேஷம் என்ன அப்படி பார்த்துட்டு, அனுஷம் கூடிய சங்கடஹர சதுர்த்தி அது விளங்குவதால் நம்ம விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, லக்ஷ்மி கணபதியாக அவரை வந்து வழிபாடு பண்ணுறதுனால பலவிதமான அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அனுஷம் கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம இந்த மாதிரி எங்கே விநாயகரை பார்த்தாலும் லக்ஷ்மி கணபதியாகவே பாவனை பண்ணி பூஜை பண்ணுறது, இல்லைன்னா முடிஞ்சால் லக்ஷ்மி கணபதி எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஆராதனை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால அநேக விதமான பண கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் கூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். ஒன்று, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி பார்த்து இங்கே நியர்பை இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானு கூட இந்த தாமரையால் ஆன மாலையை வந்து போ சாத்தலாம். எப்பொழுதும் அருகம்புல் தான் விசேஷம். பட் அனுஷம் கூடிய வேலையாக இருக்கிறதுனால அதுலேயே அந்த தாமரை வந்து கொஞ்சம் நீல கலரில் இருந்ததுன்னா இன்னும் அதிகமாக விசேஷம். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இது இந்த சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதிரி அனுஷம் கூடிய வேலையிலே இவ்வளோ ஒரு விசேஷம் தாங்கியதாக இருக்குது. பட் அதில் இன்னொரு ஒரு விசேஷமும் கூடுதலாக இதை மெருகேற்றும். என்ன அது விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, புத நாரு அதாவது புதனாரு அனுராதா அப்படின்ட்டு வந்து பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. அதை புதன்கிழமையும் அனுஷமும் கூடி வரும் வேலையில் இப்படி ஒரு திருநாமத்தை சொல்லியிருக்காங்க சாஸ்திரத்தில், புதன் அனுராதா அப்படின்ட்டு. அதோட விசேஷம் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, அன்னைக்கு என்ன பூஜைகள் பண்ணாலும் குறிப்பாக சனீஸ்வரரை பிரீத்தி பண்ணலாம், நவகிரகங்களை பிரீத்தி பண்ணலாம். ப்ளஸ் வந்து அன்னைக்கு வந்து நாம் ஏதேனும் விரதம் இருக்கிறோம், ஒரு பூஜை பண்ணுறோன்னா அதோட பலன்கள் வந்து பன்மடங்கு அப்படின்றாங்க. அது ஒரு விசேஷமான பூஜா காலம் அந்த புதன்கிழமை அனுஷம் கூடிய வேலையில். ஸோ அந்த வேலையில் தான் நமக்கு காலையில் விதிபாதமும் இருக்குது, ப்ளஸ் வந்து மாலையில் இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தியும் கூடியிருக்கு. ஸோ அதனால் நம்ம நமக்கு தேவை அனைத்துமே பூர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக இந்த புதனும் அனுஷமும் கூடிய இந்த வேலையை நம்ம எல்லாரும் முறையாக பயன்படுத்திக்குவோம். ஓம்.